ஒரு நடிப்பு என்பது ஒரு கலை. என்ன அரக்கனா நடிப்பு மனிதன் சொன்னா கூட ரைட்டு. நான் வந்து ஷாருக் கான் மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிறது எனக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு. நீ இல்லைன்னா நீ சொல்லாத, அது உன்னுடைய பார்வை. எனக்கு நான் அழகா இருக்கேன், அவன் தான் அப்படி இருக்கான்னா நீ ஏன் அவனை கொண்டு வச்சு ப்ரோக்ராம் பண்ற? நீ சந்தனத்தை கொண்டு வச்சு விழா நடத்து, பழத்தை கொண்டு வச்சு விழா நடத்துன்னு சொன்னா யார் மேல தப்பு? இந்த நீங்க சொன்னீங்கல்ல இன்ஸ்டா இன்ஃபுளுயன்சர்ஸ்ன்னு, இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க ஒரு ஒருத்தரையும் போய் பாருங்க. உங்களோட தனி
சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்ற ஒரு விஷயம் வருது உள்ள.
வருது. ப்ராஸ்டியூட் கேஸில் கொஞ்சம் பேர் ரிமாண்ட் ஆனாங்க. தஞ்சாவூரில் ஒரு பொண்ணெல்லாம் ரிமாண்ட் ஆச்சு. அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க ரிமாண்ட் ஆனாங்க. நீங்கள் அவங்கெல்லாம் எங்கே இருக்கிறாங்க? அப்படியே ரெட்டை அர்த்தத்தில் கேவலமாக உட்காந்து பேசிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. சினிமாங்கிறது ஒரு மிகப்பெரிய கலை. டைட்டானிக்கை பார்த்த நம்மெல்லாம் இந்த மாதிரி குப்பை காடெல்லாம் கொண்டு சேர்க்காதீங்க. அது ஒரு பெரிய சமுத்திரத்துல எப்படி ஒரு மீனவன் அழகாக கடல்ல போயிட்டு இருக்காங்க. ஒரு கத்தி கப்பல் இந்த இது மாதிரி எதுன்னு பேப்பர் கப்பல் பேப்பர் கப்பலை ரோ ஓரத்தில் விட்டு நானும் கடல்ல கப்பல் விட்டேன்னா எப்படி தம்பி இது?
பேப்பர் கப்பல்.
விட வேணான்னு சொல்லலை, பட் நான் விடுறது டைட்டானிக் கப்பலோட பெருசுன்னு நீ சொல்லாதன்னு சொல்றேன். நமக்கு என்ன வருதுங்கிறது மூலம் தெரியணும்ல. அவங்க எல்லாம் என்ன வருதுன்னே தெரியலையே. அப்படி சிவாஜி மாதிரி எல்லாம் பண்ணி காட்டு, டேய் ஐயோ அவர் எவ்வளவு பெரிய மனுஷன்டா, அவருக்கு நானும் ஒண்ணுதான் அப்படின்ற அம்மா ஆடியன்ஸ் இருக்காங்கம்மா அப்படின்றாரு. ஐயோ கிரிஞ்சுடா, பேச்சிலே கிரிஞ்சு, எல்லாம் நடவடிக்கையில கிரிஞ்சு. இல்ல தம்பி, இதை என்டர்டைன் பண்ணக்கூடாது. நான் நடிப்பு அரக்க நான் தான் அப்படின்னு சொல்றதுக்கு அவர் ரைட்ஸ் இருக்கு. பட் நான் சிவாஜியோட பெட்டரா இருப்பேன், கமலஹாசனோட பெட்டரா நடிப்பேன்னு சொன்னா அது தப்பு. அதை சொல்றது ஒரு ரைட்ஸே இல்லை. I am a best ஆக்டர்னு சொல்லு. இந்த மாதிரியான சீரழிவு கலாச்சாரங்களை தொடர்ந்து பார்க்கணும். வளர்றோம் வளர்றோம் வளர்றோம்னா அறிவில் வளர வேண்டும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
தனியார் தொலைக்காட்சியில ஒரு நிகழ்ச்சியாவே வந்து பண்ண பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ நீங்க பார்க்கலாமே. பெரிய பெரிய முதலாளி படம் நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா தெரிய போகுது.
ஏன்னா இப்ப நான் ஒரு ஒரு சேனல் பேர் சொல்லல, ஒரு நிகழ்ச்சி பேர் சொல்றேன்.
பெரிய முதலாளி தானே, பெரிய முதலாளி ஆங்கிலத்தில் வச்சு பார்த்துக்கோ.
அதான் அததான் சேனல் பேர் அதான்.
ஆ
அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு பத்து ஆம்பளை பசங்களை கூட்டு வராங்க. சீரியல் நடிகை ஒரு பத்து பேரை கூட்டு வந்து உங்களுக்கு தேர் வேணுன்ற ஆளை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க, அவங்க கூட சேர்ந்து நீங்க நடிக்கணும், இதுல யாரு பெஸ்ட்ன்றதை நம்ம வந்து வெளியே காட்டணும். மாப்பிள்ளை பாக்குற முறை மாதிரி நடிக்கிறதா எப்படின்னா சும்மா கிடையாது, எல்லார் கண்ணையும் கட்டி விட்டுட்டு போய் ஒவ்வொருத்தங்களா கட்டி பிடிங்க, கட்டி பிடிச்சு இதுல யாரு உங்க பார்ட்னர்ன்றதை நீங்க வந்து அவங்கள தொட்டு பார்த்து,
சரியான ட்ரீட்மெண்ட். இதுக்கெல்லாம் யாரு தம்பி ஆள் எடுக்கிறா?
தெரியல சார்,
நம்பர் நம்பர் கூட வந்து வந்து பேசிட்டு போற தினம் வந்து.
கண்ணை கட்டிட்டு அவங்க அவங்கள தொட்டு தொட்டு பார்த்து ஓகே இது ஏன் ஆளு அப்படின்னு சொல்லி அவங்கள தொட்டு பார்த்து கண்டுபிடிக்கிற மாதிரியான ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்துட்டு இருக்கு சார்.
ஆ நல்லா இருக்கையா அது கேட்கறதுக்கு? எப்படி இந்த நிகழ்ச்சியில் உன் கண்ணுக்கு படுது, என் கண்ணுக்கு படலையா?
இது சமூக வலைதளங்களை ஃபுல்லாமே வரிசையா வந்துட்டு இருக்குது.
இல்லை இதெல்லாம் நம்பர் வாங்கி போக வேண்டியதான். அப்புறம் என்ன பண்ணுறது, இவங்களோட சேர்ந்துட வேண்டியதான் நம்மளும்.
அதாவது இப்போ இது நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது சார். நம்ம நம்ம கூட வயசு கம்மியான ஆட்கள்லாம் இதை டிவியில பாக்குறாங்கல்ல, குழந்தைகள் அதிகமா டிவியில பார்க்கும்போது அவங்களோட மனநிலை இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கும்? இந்த மாதிரியான ஒரு விஷயத்த வந்து ப்ரொமோட் பண்ணி ஆஹ் இதை வந்து மக்களுக்கு வந்து காட்டி இதை மூலியமா டிஆர்பி வாங்குறதுல அவங்களுக்கு என்ன சந்தோஷம் கிடைக்க போகுது? இதை பாக்குறதுனால சின்ன பசங்களுக்கு அது எந்த அளவுக்கு அஃபெக்டா இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
தம்பி இந்த ப்ளூ வேல்லாம் சொல்கிறாங்களே, ப்ளூ வேல் ஃப்ரீ ஃபயர்லாம் சொன்னாங்கல்ல, அது கண் கூட நான் பார்த்தவன். அது என்ன நடக்கும் அதுன்னு.
அந்த விடிய விடிய அவங்களுக்குள்ள சேட்டிங் பண்ணி நைட்டெல்லாம் விளையாண்டு, ஏ அந்த கோழி ஆடுறா, சிக்கனை போடுறா, அதை சுடுறா, ஃபைட் பண்ணுறா, என்னடா சவுண்டு பார்த்தா இந்த விளையாட்டுகள் விளையாடுறாங்க. நம்ம நம்மளால் நம்ம அந்த குழந்தைகளை ஓவர் கம் பண்ண முடியும், நம்மள்ட்ட நிறையா சோர்ஸ் இருக்குது. ஆனால் ஓவர் கம் பண்ண முடியாத வீட்டில் உள்ளவங்களை என்ன செய்யுது? ஒரு ஒரு பெற்றவங்களுக்கும் பெருமை, என் புள்ள தான் எல்லாம் டவுன்லோடு பண்ணுவான் அப்படின்னு. பாவம் அறியா தந்தை இல்லை, கடைசி வரையும் அப்பா அறியாதவனாகவே இருக்கான் தம்பி. அது நான் அப்பனா இருக்குள்ள தான் எனக்கு புரிஞ்சுது. சரியா? அப்பாங்கிறவன் வந்து கடைசி வரையுமே அப்பாவி, அவனுக்கு அதோட தான் அப்பன். அம்மாங்கிறவன் அம்மிக்கிட்ட இருக்கிறது அம்மான்னு வச்சிருப்பாங்க உங்களுக்கு தெரியாது அப்பாவுக்கு. ஏன்னா ஒரு ஒரு வீட்லையும் அப்பா யாருன்னு பிள்ளைங்கள்ட்ட சொல்லியே வளர்க்குறது இல்லை. அப்பா அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ முக்கியமானவர், அது அப்பா ஃபோட்டோவாகி லைட் எறிகிறப்ப தான் தெரியும் அப்பா யாருன்னு. அது வரைக்கும் அந்த பிள்ளைங்களுக்கு புரியாது அப்பா ஃபோட்டோவாகி வர்றதுக்கு. அப்போ நம்ம சொல்கிறது எல்லாமே கெடுதலாகிடும். ஆனால் கெடுதலாக நினைத்தாலும் பரவாயில்லை, பிள்ளைக்கு சொல்ல வேண்டியது நம்ம அப்பா தான் சொல்லணும், நன்மை தீமைகளை சொல்கிறேன். அப்போ இந்த மாதிரியான சீரழிவு கலாச்சாரங்களை தொடர்ந்து பார்க்குறது. தம்பி நம்ம ஷார்ட்ஸ் இருக்குல்ல தம்பி, சின்னதாக வருது இல்லை, அது டிவியில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓடுது தம்பி. ஒய்ஃபைல போட்டோம்னா. பட் ஒய்ஃபை அவாய்ட் பண்ண முடியல வீட்டில். கேபிள் கொடுத்தா அதில் பத்து சேனல் வருது, கார்ட்டூன் சேனல், கார்ட்டூனை பற்றி அதில் பத்து சேனல் வருது. அது சரி, அதை அவாய்ட் பண்ணுவோம், ஒய்ஃபையை கொடுப்போம். ஏன்னா அதுக்கு நானூறுரூவா கட்ட வேண்டியது இருக்குது, இதுக்கு ஒரு அறநூறுரூவா கட்டி தொலைஞ்சா ஏதோ ஒழிஞ்சு போகுதுன்னு பார்த்தா இது அதை விட பெரிய ஆபத்தாக இருக்குது. ஒய்ஃபை அது அது அப்படியே சம்மந்தம் இல்லாத நிகழ்ச்சி. இந்த என்ன தனவா என்பா கனவா என்பா ஒரு சின்ன பையன் கிணத்துல குதிக்கிறான், மிளகாத்தூள் அள்ளி தேய்ச்சிக்கிறான், பைத்தியக்காரன். டேய் உங்க அப்பா அம்மாலாம் என்னடா செய்கிறாங்க, அதை பார்த்து இதுகளும் பைத்தியம் மாதிரி கே கே கேன்னு சிரிச்சு கிடக்குறாங்க. ஏ சிரிக்கிற மாதிரியா இருக்குது அதெல்லாம். நகைச்சுவைன்னா அந்த காலத்தில் ஒரு ரோலே இருந்துச்சு தம்பி. நாகேஷ், கவுண்டமணி செந்தில், பாலையா, பாலையாவெல்லாம் நினைச்சு போய் போட்டு பாருங்க படத்தை, தில்லானா மோகனம் பண்ணலாம். அது என்ன இல்லை, எல்லாமே கலந்த ஒரு கலவை அந்த படம். அப்படி ஒரு டைம் பாஸ்க்காக இருந்த விஷயம் இன்னைக்கு வந்து டைம் பாஸுங்கிறது மனிதர்கள்ட்ட இல்லாமல் போயிட்டு. விளக்கமாத்தில் அடித்து எங்கள் அம்மாவெல்லாம் அங்கே மாரியம்மன் கோயில் கிரவுண்ட்லேருந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு போகும் தம்பி. அங்கே வருவோம் ஒரு அம்மா, இங்கே ஒரு அம்மா வரும், எல்லாம் காளியம்பா மாதிரி எப்படியே தூக்கிட்டு வருவாங்க. ஓடுறது விழுந்து சவுக்க காட்டில் விழுந்து வெட்டிச்சு விட்டுச்சு முள்ளு குத்தும், வீட்டுக்கு ஓடுறது ஓடி அப்பா அப்பா யார்ட்டாவது பம்புறது. அப்படியெல்லாம் வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போனாங்க. நீ வீட்டிலேருந்து விளக்கமாத்தில் அடிக்கிறாங்க தம்பி, போ வெளில போய் விளையாடு, போ வெளில போ வெளில போ, நாயோட கேவலமாக வெளியே போ வெளியே போய் விளையாடு, போகிறதே கிடையாது. அதை விட அடுத்த கட்ட கலாச்சாரமாக சொல்கிறது தம்பி, இந்த பைக் ரேஸ் அதெல்லாம் எதை எதை எதுலேருந்து வந்துச்சு பைக் ரேஸ் எல்லாம்? இந்த சீரழிவு கலாச்சாரத்துக்கு உச்சம் இல்லையா? கஞ்சா பழக்கம், நாலு நாலு பேராக சேர்ந்து கடை கண்ணியெல்லாம் அடிச்சு ரகலை பண்ணுறாங்க தம்பி. இப்படி நீங்கள் க வளர்றோம் வளர்றோம் வளர்றோம்னா அறிவில் வளர வேண்டும், பொருளாதாரத்தில் வளர வேண்டும், நல்ல பொருளாதாரமாக நல்ல பொருளாதாரத்தில் வளரணும், சமூக மரியாதையில் வளரணும். இதுதானே தம்பி இயற்கையான ஒரு கிராஜுவலான ஒரு வளர்ச்சி இருக்கும். இதெல்லாம் நம்ம காலங்களில் இருந்துச்சு தம்பி. எவ்வளோ வழுக்கி விழுந்தாலும் சறுக்கி விழுந்தாலும் எழும்ப முடிஞ்சுது. இன்னைக்கு விழுந்தா எழும்பவே முடியாது. நீ விழுற இடம் சென்ட்ரல் ஜெயில் தான் இருக்கு, புழலில் உட்காந்த பிறகு எங்கே இருந்து எழும்பி வர்றது? பார்த்தா ஏய் நான் நைட்டை குத்துறோமே, என்னடா செத்தே போயிட்டான்டா அவன், செத்துட்டானா என்னடா என்னை விட அதிகமாக நீ பதற, ரெண்டு பேரும் சேர்ந்தாட குத்துறோம், ரெண்டு பேரும் சேர்ந்து குத்துறோமா, இப்படி போயிட்டு இருக்கு இந்த கல்ச்சர்.
சார் அதே மாதிரி சார், நான் இந்த ஒரு விஷயமும் கடைசியாக ஒரே ஒரு நோட்டீஸ் பண்ணிட்டு நம்ம இதோட முடிச்சுக்கலாம் சார். எல்லா சேனல்லையுமே, அதாவது எல்லா தொலைக்காட்சியிலையுமே இந்த ஒரு நிகழ்ச்சி நடக்குது. நான் வெளிப்படையாகவே இதை பத்தி பேசணும்னு ஆசைப்படுறேன். எல்லா தெலுங்கு, கன்னடா, மலையாளம் எல்லாத்துலயுமே பிக் பாஸ் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி நடைபெறுது. எல்லாத்துலயுமே நல்ல வேலிடான கண்டஸ்டன்ஸ் உள்ள கொண்டு வராங்க. எல்லாத்துக்கும் நல்ல விமர்சனங்கள் வருது. ஓகே ஓகே நல்ல விஷயமா இருக்கு, நல்லா பண்றாங்கன்னு சொல்லிட்டு. அதே இது நம்ம இதுக்குள்ள வரும்போது இவங்களை ஏன் உள்ள கொண்டு வராங்க, ஏன் இந்த மாதிரி ஆட்களை உள்ள கொண்டு வராங்க? இது வந்து ஒரு தப்பான ஒரு இது மாதிரி ஆயிராதா, எதிர்த்துக்காட்டு மாதிரி ஆயிராதா? ஓகே நம்மளும் இந்த மாதிரி பண்ணலாம், அப்ப நம்மளும் கண்டென்ட் பண்ணலாம், ஹஸ்பண்ட் ஒய்ஃபா சேர்ந்து கண்டென்ட் பண்ணா ஹஸ்பண்ட் உள்ள கொண்டு போயிடுறாங்க. ஒருத்தர் வந்து நடிக்கவே தெரியாம தான் பெரிய ஸ்டார்னு சொல்லி பேசிக்கிட்டோம்னா நம்மள உள்ள கொண்டு போயிடுறாங்க. ஒரு பெண் வந்து அவங்க அவங்களோட அந்த ஒரு உறுப்பை வச்சு ஏதோ ஒரு விஷயம் பண்றாங்க, அது மூலியமா ட்ரெண்ட் ஆகுறாங்க, ஃபேமஸ் ஆகுறாங்க, அவங்கள உள்ள கொண்டு போறாங்க. இது வந்து தப்பான எடுத்துக்காட்டா பாக்குற வியூவர்ஸ்க்கு இது வந்து மாறாதா சார்? இப்போ இந்த பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸை பார்க்கும்போது?
நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்ல விஷயங்களை அதிநவீன டெக்னாலஜிகளை நம்மளால் தவறாக பயன்படுத்த முடியும் தம்பி. நான் அந்த மாதிரி ஆளுங்க தான் நம்ம, இன்க்ளூட் my self. யாரும் இங்கே விதி விலக்கெல்லாம் இல்லை. இப்போ சிசிடிவி இருக்குன்னா பாத்ரூமில் வைக்கலாமா அப்படின்ற மனநிலை தான். செல்ஃபோனில் கேமரா கண்டுபிடிச்சா அது அடுத்தவங்க குளிக்கிறத வீடியோ எடுக்க தான் அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. உண்டு தானே? இது வேறு எந்த கண்ட்ரியில் அது மாதிரி நடந்திருக்கா? எவ்வளோ ஒரு கேவலமான விஷயம் நம்ம பண்ணுறதெல்லாம். அது அப்படி அப்படி நடத்த வேண்டிய ஒரு ஷோவா தம்பி அது. சரி, இப்போ நான் சொன்னேன் இது மாதிரி நம்ம வீடியோ எடுக்கிறோன்னு, இது சரியாக இருக்கா, இது வயலண்ட்டாக இருக்கான்னு கேட்குறேன்.
எது சார்?
இந்த கேமராவெல்லாம் நம்ம தப்பாக பயன்படுத்துகிறோன்னு சரியாக தவறான்னு இல்லை, அது வேறு ஏதாவது கேசஸ் போட்ட போகிறாங்க.
சரியா தான், சரிதான், கரெக்டு தான். ஆஹா இல்லை இல்லை கரெக்டு தான், கரெக்டு தான்.
நான் பார்த்துக்கோ, எல்லாருக்கும் பிரச்சனை அது.
ம்
நம்ம அந்த அவின அதிநவீன டெக்னாலஜி இருக்குல்ல, அதை எந்த அளவுக்கு எக்ஸ்டெண்டாக போய் மிஸ்யூஸ் பண்ண முடியுமோ அது மாதிரி பண்ணுவோம். வெள்ளைக்காரன் குளிருக்கு கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் அடிச்சா தம்பி, நம்ம முழு நேரமும் குடிக்கிறாள். சிகரெட் வந்து ஒன்று ரெண்டும் பத்து ஸ்டைலுக்காக பற்ற வச்சான் வாமுக்கா வண்டி. நம்ம தீப்பெட்டி கணக்கெல்லாம் சிகரெட் பற்ற வைக்கிறது, பத்து தீப்பெட்டி முடிஞ்சிருக்கு அப்படின்னா எத்தனை சிகரெட் பற்ற வச்சிருப்பான். நம்ம எல்லாத்துலேயும் எக்ஸ்டெண்டாக பார்க்குறாள், அதோட உச்சம் என்ன அதை நோக்கி நம்ம பயணிக்கிறாள். எந்த மிருகமும் வந்து விட்டுப்படத்தை பார்க்கறது இல்லை, அனிமல் செக்ஸ் அது பார்க்கறது இல்லை. ஆனால் மனிதன் மட்டும் அனிமல் செக்ஸையும் சேர்த்து பார்க்குறான். அப்போ இவனோட மனநிலை எப்படி இருக்குது? நாமளாக கிடையாது தம்பி. நம்ம நம்ம வந்து சந்தனமும் மணக்கும் சாணியும் மணக்கும், ரெண்டுக்கும் மனத்தில் வித்தியாசம் இருக்கா இல்லையா சொல்லுங்க. சாணியோட ஸ்மெல்லு வேற, சந்தனத்தோட ஸ்மெல்லு வேற, சரிதானே? ம மலத்துக்கும் மல்லிகைப்பூக்குமான வித்தியாசம் தனித்தனியாக இருக்குது. ஆனால் நம்ம ரெண்டையுமே ஒன்றான்னு நினச்சி கன்ஃபியூஸ் பண்ணுற ஒரு குரூப் ஆயிரும். ஒரு நடிப்பு என்பது ஒரு கலை.
ஏன்னா நீங்க இவ்வளவு நேரம் சினிமாவை பத்தி பேசிட்டு இருந்தா உங்களுக்கு கேள்வி கேட்க, நடிச்சு வந்த எவ்வளவு பேர் இருக்காங்க, நடிப்புக்காக வாழ்ந்தவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, அந்த மாதிரியான ஆட்களுக்கு மத்தியில
நடிப்பு மட்டுமே தெரிஞ்சு விழுந்தவனே இருக்கான் தம்பி, வேற எதுவுமே தெரியாது.
ஆஹ் அந்த மாதிரி ஆட்களுக்கு மத்தியில நான் ஒரு நடிப்பு அரக்கன்னு சொல்லி ஒருத்தர் வந்து ப்ரொமோட் பண்றாங்களே சார்.
நம்மளே நடிப்பு அரக்கன்னு சொல்றது கூட ரைட்டு, அதுக்கு என்ன நீ என்ன அரக்கனா? நான் ஒரு நடிப்பு மனிதன்னு சொன்னா கூட ரைட்டு. ஆனா நான் என்ன சொல்றேன், அவன் தான். இப்ப தம்பி நான் வந்து ஷாருக் கான் மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிறது எனக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு. நீ இல்லைன்னா நீ சொல்லாத, அது உன்னுடைய பார்வை. எனக்கு நான் அழகா இருக்கேன், என் குரல் அப்படியே எஸ்பிபி குரல் மாதிரி இருக்குன்னு நான் சொல்லிப்பேன். சரியா? கேட்குற உனக்கு அறிவு வேணா.
டேய் என்னடா பண்ணி கத்துற மாதிரி இருக்கு இந்த ஆள் பேசுறது, எஸ்பிபி பேசுகிற மாதிரி சொல்கிறான்னு சொல்கிறான் இந்த ஆள் லூஸாக இருப்பானா அப்படின்னு நினைப்பே நினைக்க மாட்டியா? அவன் தான் அப்படி இருக்கான்னா நீ ஏன் அவனை கொண்டு வச்சு ப்ரோக்ராம் பண்ணுற? நீ சந்தனத்தை கொண்டு வச்சு விழா நடத்து, இல்லது மல்லிகைப்பூ வச்சு விழா நடத்து, நீ மலத்தை கொண்டு வச்சு விழா நடத்துன்னு சொன்னால் யார் மேலே தப்பு? யார் மேலே தப்பு? காற்று அடிக்கும்போது காகமும் பறக்கும், காகிதமும் பறக்கும். காற்று நின்ன பிறகே தெரியும் காகம் எது காகிதம் எதுன்று. காற்று நின்ன பிறகு காகிதம் பறக்காது, விழுந்துரும், காக்கா பறந்து போயிடும். இவர்களெல்லாம் இந்த காற்று அடிக்கிறது, இப்போ காற்று அடிச்சுக்கிட்டு இருக்கு. இதில் காகிதம் இவங்கெல்லாம் காகிதம் காகிதம் பேஸ்ட் பேஸ்ட் பேப்பர்ஸ் எழும்பி பறந்துக்கிட்டு இருக்காங்க. காற்று ஓயும், அந்த நிகழ்ச்சி முடியும், அப்போ தான் தெரியும் காக்கா தனியாக பறந்து போயிடும். நிஜ ஆர்டிஸ்ட் இருக்காங்கல்ல, அவங்க பறந்து வேற ஒரு இடத்துக்கு போயிடுவாங்க தன்னோட வாழ்க்கையை முன்னேற்றுறதுக்கு. இந்த பேப்பர்லாம் அப்படியே வந்து கீழே இருக்கும். இந்த நீங்கள் சொன்னீங்கல்ல இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்னு, இன்றைக்கி என்ன பண்ணிட்டு இருக்காங்க ஒரு ஒருத்தரையும் போய் பாருங்க. அவங்கள தனி
சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்ற ஒரு விஷயம் வருது உள்ள.
வருது. ப்ராஸ்டியூட் கேஸில் கொஞ்சம் பேர் ரிமாண்ட் ஆனாங்க, இன்னும் கொஞ்சம் பேர் ரிமாண்ட் ஆகிறது தயார்
இந்த பிங் மீன்னு சொல்லி ஒரு ஆப் மூலியமா ஒரு சில பேர் வந்து வெளியே வராங்க.
மாட்டினாங்க. ஏகப்பட்ட பேர் தம்பி. தஞ்சாவூரில் ஒரு பொண்ணெல்லாம் ரிமாண்ட் ஆச்சு, அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க ரிமாண்ட் ஆனாங்க. இன்றைக்கி அவங்கெல்லாம் எங்கே இருக்கிறாங்க? அப்படியே ரெட்டை அர்த்தத்தில் கேவலமாக உட்காந்து பேசிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. இதில் எல்லாம் செட்டில் ஆகி ஒதுங்கி போனவர் தான் சீனியராக இருந்த ஜிபி முத்து. இது எல்லாத்துக்கும் விதை போட்ட ஒரு ஆள்.
ஆனா அவர் இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் பண்ணல,
ஆனால் இவ்வளோ ஒரு கேவலமாக அவர் இறங்கலை. இதில் நிறைய சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த ஆள்கிட்ட இருந்திருக்கு.
இறங்கல.
நான் பார்த்தேன், அவர் எப்பயுமே ஒயிட் அண்ட் ஒயிட்லாம் இருப்பாராம். அவர் ஊருக்காரர் ஒருத்தர் சொன்னார், அங்கே உள்ள ஒரு பெரிய ஆளோட கான்டாக்டில் இருந்திருக்காரு.
எனக்கு இதுல என்ன ஆச்சரியமா இருந்துச்சு, அவர் படிக்காத ஒரு நபர் சார். அவருக்கே இந்த ஒரு அறிவு இருக்கும்போது வரவன் எல்லாமே நான் வந்து வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன், நான் வந்து டாக்டர், நான் வந்து ஒரு பிபிடி அப்படின்னு சொல்லி பேசுறவ இப்படி பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்றதான் ஒரு கேள்வியா இருக்கு.
அதான் தம்பி, நம்மள்ட்ட என்ன, நமக்கு முதல்ல என்ன வருங்கிறது முதல்ல தெரியணும். தெரிஞ்சு அதை செய்யணும். நான் பண்ணாத பிஸ்னஸில் தம்பி எல்லாம் பண்ணி பார்த்தேன் தம்பி, எல்லா பிஸ்னஸும் பண்ணி பார்த்தேன். எல்லா பிஸ்னஸும் கிடந்து நான் லாஸ் ஆனேன், பல லட்சம் பணத்தை தான் விட்டேன். கடைசியாக தான் ஒரு விஷயம் எனக்கு நல்லா தெரிஞ்சுது. டேய் தமிழ் வந்தா உனக்கு பிஸ்னஸ் எல்லாம் செட் ஆகாதுடா, உனக்கு வாய் தாண்டா வியாபாரம், வாயை வச்சு தான் உன்னோட பிஸ்னஸ் அப்படின்றது தான் எனக்கு தெரிஞ்சுது. ஸோ எனக்கு என்ன வருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். நல்லா பேச ஆரம்பித்தேன். பேசுகிறதுக்கு நிறையா படிக்கணும், நிறையா படித்தா தான் பேச முடியும். இல்லை நிறைய பேர் பேசுகிறத கேட்டுக்கிட்டே இருக்கணும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஒரு பதினஞ்சு மணி நேரமாவது நீங்கள் நிறையா ஹியரிங் இருந்துக்கிட்டே இருக்கணும், கேட்கணும். கேட்க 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 சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழ் நாப்பழக்கம்.
நான் பழக்கம்
இப்போ நமக்கு என்ன வருதுங்கிறது முதல்ல தெரியணும்ல. அவங்க எல்லாம் என்ன வருதுன்னே தெரியலையே. அப்படி சிவாஜி மாதிரிலாம் பண்ணி காட்டு. டேய் ஐயோ, அவர் எவ்வளோ பெரிய மனுஷன்டா, எங்கள் ஊருக்காரரா, எங்கள் மாவட்டத்துக்காரரா, அவர் எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் அவர், அவருக்கு நானும் ஒன்று தான் அப்படின்றாப்புல. நமக்கு ஃபேம் இருக்குது அதனால தான் பண்ணுறோம் அப்படின்றாப்புல. நம்ம ஆடியன்ஸ் இருக்காங்கம்மா அப்படின்றாரு. ஐயோ கிரிஞ்சுடா, பேச்சிலே கிரிஞ்சு, எல்லாம் நடவடிக்கையில கிரிஞ்சு. இல்லை தம்பி, இதை என்டர்டைன் பண்ணக்கூடாது தம்பி. நம்ம நான் ஆக்சுவலாக நீங்கள் கேட்ட டாப்பிக்கே வேறேன்ட்டு, நீங்கள் அந்த ஷோவை பற்றி தான் என்கிட்ட பேச ஆரம்பிச்சு, நான் வேண்டாம், எனக்கு பிடிக்கல.
இதை ஆக்சுவலா என்கரேஜ் பண்ணக்கூடாது.
அதெல்லாம் நம்மளே பேசி பேசி ப்ரொமோட் பண்ணுற மாதிரி இருக்குது. நம்ம எதுக்கு அவங்கள ப்ரொமோட் பண்ணணும்? தேவையே கிடையாது. சினிமா என்பது மிக உயர்வாக இருந்தது.
முதல் முதல்ல பேசும் படத்தில் ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் வந்து நிற்கிது. பேசா பேசும் படம்னு ஒரு பேர் வச்சு பேசாத ஒரு படம் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? கமலஹாசன், சிங்கீத சீனிவாசராவ் டைரக்ஷன்.
கவலை
பேசவே மாட்டாங்க கிளைமேக்ஸ் வரைக்கும். அப்படியெல்லாம் படம் எடுத்திருக்காங்க. உன்னதமான கலைஞன் உள்ள அந்த இண்டஸ்ட்ரி அது. ஆனால் அந்த இண்டஸ்ட்ரியில் இந்த மாதிரி குப்பை கூலத்தையெல்லாம் அழிவுண்ட சேர்த்தாதீங்க. அந்த இவரு சொல்லுவார்ல கவுண்டமணி, டீச்சர் உங்களெல்லாம் வந்து பெரிய பெரிய கப்பலே கவுந்து கிடக்கு, இந்த மாதிரி ஓட்டை போட்டெல்லாம் ஏற்றாதீங்க. யாரோ அப்பாவை சொல்லுவார் மைசன் அப்படி, டேய் தகப்பா நீ ஒரு ஓட்டை போட்டு இங்கே போய் சேராது டீச்சர், not சொல்கிற நேரமாயிடுச்சு அப்படி சொல்லுவார்ல. அதேமாதிரி சினிமாங்கிறது ஒரு மிகப்பெரிய கலை. டைட்டானிக்கை பார்த்த நம்மெல்லாம் இந்த மாதிரி குப்பை காடெல்லாம் கொண்டு சேர்க்காதீங்க. அதில் அது ஒரு பெரிய சமுத்திரத்தில் எப்படி ஒரு மீனவன் அழகாக கடலில் போயிட்டுருக்காங்க, இவன் ஒரு கத்தி கப்பல் இந்த இது மாதிரி எதுன்னு பேப்பர் கப்பல் பேப்பர் கப்பலை ரோ ஓரத்தில் விட்டு நானும் கடலில் கப்பல் விட்டேன்னா எப்படி தம்பி இது?
பேப்பர் கப்பல்
டைட்டானிக் கப்பல் எங்கே இருக்குது? நீ பேப்பரில் அட்டையில் செஞ்சு கப்பல் விடுறது எங்கே இருக்குது? விட வேணான்னு சொல்லலை, பட் நான் விடுறது டைட்டானிக் கப்பலோட பெருசுன்னு நீ சொல்லாதன்னு சொல்கிறேன். நானும் ஒரு கப்பல் வச்சுருக்கேன் தம்பி, நான் எப்படி சொல்லலாம்? நானும் ஒரு கார் வச்சுருக்கேன். என் கார் ரோல்ஸ் ராய்ஸை விட விலை கூடன்னு சொன்னால் நான் பைத்தியமாக பைத்தியம் இல்லையா? அதோட மார்க்கெட் வேல்யூ ஒன்று, என் காரோட மார்க்கெட் வேல்யூ ஒன்று. இதை விட சிம்பிளாக எப்படி நான் சொல்கிறது? ஓகே, நான் அழகாக இருக்கேன்னு நான் சொல்கிறதுக்கு எனக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது தம்பி. உன்னை விட நான் அழகாக இருக்கேன்னு சொல்கிறதுக்கு எனக்கு ரைட்ஸ் கிடையாது. கம்பேர் பண்ணுறது என்னைய நான் பண்ணிக்கணும். நேற்றை விட இன்னைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கே, நான் என்ன அது தற்காதல் தம்பி. அது இல்லைன்னா நான் மனித வாழவே முடியாது.
கண்ணலாம்.
எதுக்காக வேண்டி முடி சீவிக்கிறோம், சென்ட் அடிச்சுக்கிறோம் சொல்லுங்கள்? தற்காதல். அப்போ அந்த தற்காதல் நான் கொள்றதுல தப்பே இல்லை. அதை அதை தப்புன்னு சொல்லாதீங்க. நான் நடிப்பு அரக்க நான் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு அவர் ரைட்ஸ் இருக்குது. பட் நான் சிவாஜியோட பெட்டரா இருப்பேன், கமலஹாசனோட பெட்டரா நடிப்பேன்னு சொன்னால் அது தப்பு. அது அதை சொல்கிறது ஒரு ரைட்ஸே இல்லை. I am a best ஆக்டர்னு சொல்லு, நான் சொல்கிறேன் I am a best lawyer. நான் இன்னொரு லாயரை சொல்லி கபில் சிபலை சொல்லி நான் அவரோட பெரிய ஆளுன்னு சொல்ல முடியுமா? மறைந்த ஐயா ராம்ஜெத்மலானியோட நான் பெரிய ஆளுன்னு சொன்னால் ஒத்துக்க முடியுமா? வேணா கேட்டு வேணா போவேன். அட லூசுன்னு உனக்கு தெரியும் தானே, நான் நல்ல லாயர், நீ ஒரு கேஸ் கொடுத்தா நல்ல மாதிரி ஹேண்டில் பண்ணி தர்றேன். நான் ஒரு பேச்சாளன், பேசி நான் பேசி தர்றேன். ஆனால் இன்னொரு பேச்சாளனை விட நான் பெரிய பேச்சாளன் சொன்னால் அது தவறானது. யார் சொன்னாலும் தவறு. நன்றி தம்பி.
நன்றி சார், thank you sir.